அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பாம்பு கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நல்ல பாம்பு செல்வதை கனவில் கண்டால் தன் கஷ்டங்கள் ஓரளவு குறையும் என்று அர்த்தம். நல்ல பாம்பு சீறிக்கொண்டு கடிக்க வருவது போல கனவு கண்டால் கொஞ்ச காலம் வரை அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி வரும் என்று அர்த்தம். நல்ல பாம்பு சீறிக்கொண்டு தன்னை கடித்து விட்டதாக கனவு கண்டால் அன்று முதல் கஷ்டமெல்லாம் மாறி புதிய வாழ்க்கை ஆரம்பமாகி சுபிட்சமான வாழ்வு ஆரம்பமாக போகிறது என்று அர்த்தம். கடிக்க வந்த நல்ல பாம்பை நீங்கள் அடித்து கொன்று விட்டதாக கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருந்த நல்ல முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் போக்கிக் கொண்டீர்கள் என்று அர்த்தம். நல்ல பாம்பு உங்கள் எதிரே வந்து படமெடுத்து ஆடிக்கொண்டிருப்பதை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட்டு தொழில் முறையில் முன்னேற்றம் அடைந்து நல்ல வருமானத்துடன் சுகமாக வாழ்வீர்கள். இறந்து கிடக்கும் நல்ல பாம்பை கனவில் கண்டால் உங்கள் குடும்பம் அல்லது உறவினர் குடும்பத்தில் ஒரு துக்க சம்பவம் நடைபெறப் போகும் என்பதை உணர்த்தும். ஒரு நல்ல பாம்பு உங்களை கண்டவுடன் பயந்து ஓடி தன்னுடைய புற்றில் புகுவதை கனவில் கண்டால் உங்களுக்கு வர இருந்த ஆபத்துக்கள் எல்லாம் ஓடி மறைந்துவிடும். கட்டுவிரியன் பாம்பை கனவில் கண்டால் தொழில் முறையிலும் குடும்பத்திலும் சில இக்கட்டுகள் ஏற்பட்டு பிறகு விலகும். ஆனால் இதை நினைத்து மனவேதனை அடைய வேண்டாம். புயல் போல வந்த கஷ்டம் உடனே மறைந்துவிடும். தண்ணீரில் வசிக்கும் பாம்புகளை ஆற்றிலோ குளத்திலோ கூட்டமாக இருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் கொஞ்சம் பணம் வந்து சேரும். அதனால் உங்கள் கஷ்டங்கள் குறைந்து சுபிட்சமாக வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். மரத்திலுள்ள பச்சை பாம்பு தரையில் விழுந்து ஓடுவதாக கனவில் கண்டால் அன்று முதல் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகிறது என்று அர்த்தம். எடுக்கும் எந்த காரியத்திலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். பச்சை பாம்பு உங்கள் மேல் விழுந்து கீழே துள்ளி விழுந்து ஓடுவதாக கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட போகிறது என்பதையும் உங்கள் தொழில் முறையில் முன்னேற்றம் ஏற்பட்டு அதன் காரணமாக நல்ல வருமானத்துடன் வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம்.
சாரை பாம்பு தன்னை கண்டு சர்ரென்று ஓடுவதாக கனவு கண்டால் உங்கள் கஷ்டங்கள் விலகும் காலம் வந்துவிட்டது. இனிமேல் வாழ்க்கை நிலை உயரும், நல்ல வருமானம் கிடைக்கும் என்று அர்த்தம். சாரை பாம்பும் நாகப்பாம்பும் ஒன்றாக இணைந்து நிற்பதை கனவில் கண்டால் உங்களுக்கு ஒரு யோகம் காத்திருக்கிறது என்பதையும் அதன் காரணமாக ஒரு பெரிய செல்வம் வந்து சேரும் என்பதையும் அறியலாம். அதை கொண்டு உங்கள் வாழ்நாள் முழுவதும் சுகமாக வாழ்வீர்கள். சாரை பாம்பு தன்னை விரட்டி கொண்டு வருவதாக கனவு கண்டால் வாழ்க்கையில் சில கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும். இருந்தாலும் அதிக சிரமத்தை அனுபவிக்க வேண்டியிருக்காது. சாரை பாம்பு மரத்தில் ஏறுவதை கனவில் கண்டால் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. நல்ல வருமானத்துடன் சுகமாக வாழும் காலம் வந்துவிட்டது என்று அர்த்தம். சாரை பாம்பு தன் வாயில் ஒரு தவளையை கவ்வி கொண்டிருப்பதாக கனவு கண்டால் தனக்கு வர இருந்த ஒரு பெரிய ஆபத்து விலகப் போகிறது. இனிமேல் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமுமின்றி சுகமாக வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். மலைப்பாம்பு மரத்தில் சுற்றி இருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் ஏற்படும். மலைப்பாம்பு உங்கள் உடலை சுற்றி கொள்வதாக கனவு கண்டால் உங்களுக்கு வர இருந்த மிகப்பெரிய ஆபத்து விலகிவிட்டது என்று அர்த்தம். மலைப்பாம்பு உங்களை நோக்கி வருவதாக கனவு கண்டால் உங்களுக்கு நற்செய்திகள் வரப்போகிறது என்று அர்த்தம். ஏகப்பட்ட பாம்புகள் இணைவதாக கனவு கண்டால் உங்கள் எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். தண்ணீருக்குள் பாம்பு இருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு எதிர்பாராத தன வசதி கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். கிணற்றிற்குள் பாம்பு இருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு புதையல், பரிசு சீட்டு மூலம் பணம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இதை மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.